பாலத்தீனத்தை தனி நாடாக அதிகாரப்பூர்வமாக அங்கீகரிக்க இருப்பதாக பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மக்ரோங் அறிவித்துள்ளார். இதன் மூலம் பாலத்தீனத்தை அங்கீகரிக்கும் முதல் G7 நாடாக பிரான்ஸ் உள்ளது. செப்டம்பர் மாதம் நியூயார்க்கில் உள்ள ஐநா பொதுச்சபையில் நடைபெறும் நிகழ்வில் இது தொடர்பான முறையான அறிவிப்பு வெளியிடப்படும் என அவர் கூறியுள்ளார். மேலும் உடனடி சண்டை நிறுத்தம் ஏற்பட வேண்டும், பணைய கைதிகள் விடுவிக்கப்பட வேண்டும், மனிதாபிமான உதவிகள் வழங்கப்பட வேண்டும் என்றும் அவர் தனது எக்ஸ் பக்கத்தில் குறிப்பிட்டுள்ளார். பாலத்தீன தலைவர்கள் மக்ரோங்கின் முடிவை வரவேற்ற நிலையில் இஸ்ரேல் பிரதமர் நெத்தன்யாகு இதனை கடுமையாக கண்டித்துள்ளார். இது அக்டோபர் 7ஆம் தேதி தாக்குதலுக்கு பரிசளிப்பதாக இருப்பதாக அவர் தெரிவித்துள்ளார். பாலத்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிப்பதை இஸ்ரேல் ஏற்றுக்கொள்ள மறுத்து வருகிறது. தற்போதைய இஸ்ரேல் அரசு மேற்கு கரை மற்றும் காசாவில் ஒரு பாலத்தீன நாடு உருவாக்கப்படுவதற்கு எதிராக உள்ளது. அவ்வாறு ஒரு நாடு உருவாக்கப்பட்டால் அது இஸ்ரேலின் இருப்புக்கே அச்சுறுத்தலாக இருக்கும் என இஸ்ரேலிய அரசு வாதிட்டு வருகிறது. அமெரிக்காவின் வெளியுறவு செயலர் மார்க்கோ ரூபியோ இந்த முடிவை கவனக்குறைவானது என விமர்சித்துள்ளார். பாலத்தீனத்தை தனி நாடாக இதுவரை அங்கீகரித்தவை எவை? அதனை தனி நாடாக அங்கீகரிக்க சில நாடுகள் மறுப்பது ஏன்? சுருக்கமாக பார்க்கலாம். ஐநாவில் உறுப்பினராக உள்ள 193 நாடுகளில் 140க்கும் மேற்பட்ட நாடுகள் பாலத்தீனத்தை தனி நாடாக அங்கீகரித்துள்ளன. ஸ்பெயின், அயர்லாந்து, நார்வே ஆகியவை 2024ஆம் ஆண்டு மே மாதத்தில் பாலத்தீனத்தை அதிகாரப்பூர்வமாக அங்கீகரித்தன. அதற்கு முன் சில ஐரோப்பிய நாடுகள் பாலத்தீனத்தை அங்கீகரித்தன. அவற்றில் பெரும்பாலானவை 1988ஆம் ஆண்டு சோவியத் ஒன்றியத்தின் ஒரு பகுதியாக இருந்தபோது அங்கீகரித்திருந்தன. ஆனால் இஸ்ரேலின் முக்கிய ஆதரவாளரான அமெரிக்காவும் அதன் கூட்டாளிகளான பிரிட்டன், ஆஸ்திரேலியா ஆகியவையும் பாலத்தீனத்தை இதுவரை ஒரு நாடாக அங்கீகரிக்கவில்லை. அதே நேரம் இஸ்ரேலுடன் பேச்சுவார்த்தை நடத்தி உருவாக்கப்படும் இரு நாடு தீர்வுக்கு தாங்கள் ஆதரவளிப்போம் என ஆஸ்திரேலியா தெரிவித்துள்ளது. இஸ்ரேலுடன் அமைதி பேச்சுவார்த்தை மூலம் எந்த உடன்பாடும் எட்டப்படாததால் சில நாடுகள் பாலத்தீனத்தை ஒரு நாடாக அங்கீகரிக்கவில்லை. லண்டன் ஸ்கூல் ஆஃப் எக்கனாமிக்ஸின் பன்னாட்டு உறவுகள் மற்றும் மத்திய கிழக்கு அரசியல் பேராசிரியர் ஃபவாஸ் கர்கஸ், அமெரிக்கா பாலத்தீன நாடு உருவாக வேண்டும் என்று கூறினாலும் அதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளவில்லை. மாறாக இஸ்ரேல் மற்றும் பாலத்தீனம் நேரடியாக பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என்று வலியுறுத்துகிறது. இதன் மூலம் பாலத்தீனம் ஒரு சுதந்திர நாடாக உருவாகும் இலக்கை தடுக்க இஸ்ரேலுக்கு அதிகாரத்தை வழங்குகிறது என்று கூறுகிறார். இஸ்ரேல் மற்றும் பாலத்தீனத்திற்கு இடையே அமைதி பேச்சுவார்த்தைகள் 1990களில் தொடங்கின. ஆனால் 2000களின் தொடக்கத்தில் இந்த பேச்சுவார்த்தைக்கான முயற்சிகள் குறையத் தொடங்கின. 2014இல் வாஷிங்டனில் நடந்த பேச்சுவார்த்தைகள் தோல்வியடைந்த பிறகு அந்த முயற்சி முற்றிலுமாக கைவிடப்பட்டது.
பாலத்தீனத்தின் எல்லைகள் மற்றும் தன்மை, ஜெருசலேமின் நிலை மற்றும் 1948, 49ஆம் ஆண்டுகளில் இடம்பெயர்ந்த பாலத்தீன அகதிகளின் எதிர்காலம் போன்ற முக்கிய பிரச்சனைகள் இன்னும் தீர்க்கப்படவில்லை. பாலத்தீனம் ஐநாவில் உறுப்பினராவதை இஸ்ரேல் கடுமையாக எதிர்க்கிறது. 2024ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் ஐநாவுக்கான இஸ்ரேல் தூதர் கிலாட் ஏர்டன் இதை பற்றி பேசுவது கூட இனப்படுகொலை பயங்கரவாதத்திற்கு கிடைத்த வெற்றி என்று கூறினார். மேலும் 2023ஆம் ஆண்டு அக்டோபர் 7 தாக்குதலுக்கு பிறகு பாலத்தீனத்தின் கோரிக்கையை ஏற்றுக்கொள்வது பயங்கரவாதத்திற்கு பரிசளிப்பதைப் போல இருக்கும் என அவர் தெரிவித்தார். இஸ்ரேலுடன் சில நாடுகள் நல்ல உறவை வைத்துக் கொள்ள விரும்புவதால் பாலத்தீனத்தை ஒரு நாடாக அங்கீகரிக்கவில்லை. 1933இல் உருவான மான்டிவிடியோ ஒப்பந்தத்தின்படி ஒரு நாடாக இருக்க வேண்டிய அடிப்படை தேவைகளை பாலத்தீனம் பூர்த்தி செய்யவில்லை என இஸ்ரேலை ஆதரிக்கும் நாடுகள் கூறுகின்றன. அதாவது நிரந்தர மக்கள் தொகை, தெளிவான எல்லைகள், நிலையான அரசு மற்றும் பிற நாடுகளுடன் ஒப்பந்தங்களை செய்வதற்கான திறன் போன்றவை பாலத்தீனத்திற்கு இல்லை என அந்நாடுகள் கூறுகின்றன. ஆனால் மற்றவர்களோ அந்த வரையறைகளை மிக பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் பிற நாடுகளின் அங்கீகாரத்தையே முக்கியமாக கருதி மொத்த பொருளாதார மற்றும் அரசியல் சூழ்நிலையை வைத்து பாலத்தீனத்தை தனி நாடாக கருதலாம் என்கின்றனர். தற்போது பாலத்தீனம் ஐநாவில் உறுப்பினராக இல்லாமல் பார்வையாளராக உள்ளது. 2011ஆம் ஆண்டு பாலத்தீனம் ஐநாவில் முழுமையான உறுப்பினராக விண்ணப்பித்தது. ஆனால் பாதுகாப்பு கவுன்சிலின் ஆதரவு இல்லாததால் அந்த முயற்சி தோல்வியடைந்தது. 2012இல் ஐநா பொதுச்சபை பாலத்தீனத்தின் நிலையை மேம்படுத்தி விவாதங்களில் பங்கேற்க அனுமதித்தது. ஆனால் ஐநாவின் தீர்மானங்களில் அதனால் வாக்களிக்க முடியாது. இது பிற சர்வதேச அமைப்புகளில் பாலத்தீனம் சேர அனுமதித்தது. அமெரிக்காவும் இஸ்ரேலும் எதிர்த்த போதும் 2015ஆம் ஆண்டு சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் பாலத்தீனம் இணைந்தது. 2024ஆம் ஆண்டு மே மாதத்தில் கடுமையான விவாதங்களுக்கு பின் ஐநா பொதுச்சபை பாலத்தீனத்திற்கு விவாதங்களில் பங்கேற்க, தலைப்புகளை முன்மொழிய மற்றும் குழுக்களில் உறுப்பினர்களாக தேர்ந்தெடுக்க அனுமதித்து கூடுதல் உரிமைகளை வழங்கியது. இருப்பினும் ஐநாவின் தீர்மானங்களில் வாக்களிக்கும் உரிமை வழங்கப்படவில்லை. ஒரு நாட்டை உறுப்பினராக ஏற்கும் அதிகாரம் ஐநா பாதுகாப்பு கவுன்சிலுக்கே உள்ளது. 2024ஆம் ஆண்டு ஏப்ரலில் அமெரிக்கா தனது வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தி அல்ஜீரியா முன்மொழிந்த பாலத்தீனத்தை உறுப்பினராக ஏற்கும் தீர்மானத்தை நிராகரித்தது.